சி தையல் மிஷினில் நம்ம சில நேரம் தைச்சிட்டு இருக்கக்குள்ளே இந்த மாதிரி வந்து துணி மாட்டிக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளேட்டில் இருக்கிற ஸ்க்ரூவை வந்து கைட்டி எடுத்துடணும். அடுத்தது இந்த ப்ரெஷர் பூட்டை வந்து ஸ்க்ரூவை எடுத்துகிட்டு ப்ரெஷர் பூட்டை கைட்டி எடுத்துடணும். இது ஸ்ட்ராங்காக இருக்குது, கைட்ட முடியல, அதனால் இப்போ கைட்டியாச்சு. இப்போ துணியை இழுத்து பார்ப்போம், வரல. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், துணியை கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு முனையில் கட் பண்ணிவிட்டு அந்த பிளேட்டை எடுத்து பார்க்கலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து பார்க்குறேன். இப்போ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து துணி வந்து எதனால் மாட்டிருக்குதுன்னு பார்த்தா அந்த நூல் வந்து அந்த சந்தில் மாட்டிகிட்டு இருக்குது, ஷெட்டிலுக்கு முன்னாடி சந்தில். அதனால் வந்து துணி அப்படியே மாட்டி பிடிச்சிக்கிச்சி. இப்போ அந்த துணியை நம்ம எடுப்போம். நூல் பாருங்கள், எவ்வளோ நூல் வருது பாருங்கள். அதில் நூல் அதில் மாட்டிகிட்டு இருக்கிறதுனால அது வரல. இப்போ அந்த நூலை வந்து நம்ம வெளியில் இழுப்போம். பாருங்கள் நூலை, இந்த நூல் போய் அதில் பிடிச்சதுனால அப்படியே ஸ்டக்காகி நின்றுடுச்சு அதில். அதனால் வந்து நம்ம அந்த துணி வந்து அப்படியே நின்றுடுது. இப்போ இந்த நூலை வந்து நம்ம வெளியில் எடுத்துருவோம். எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம பிளேட்டை போடுவோம். பிளேட்டை போட்டுட்டு ப்ரெஷர் பூட்டை போட்டு ரெடி பண்ணிவிட்டு இப்போ ரெடி ஆகிடுது. நம்ம தைச்சி பார்ப்போம் தையல் எப்படி வருதுன்ட்டு. இப்போ தைச்சி பார்த்தா துணி வந்து மாட்டவே இல்லை. நீங்களும் வந்து இந்த மாதிரி துணி மாட்டிக்கிச்சுன்னா இந்த மாதிரி செய்து பாருங்கள். மேலும் மகளிர் இணையம் சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.